சித்தப்பாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ சரி உமா, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா. ஆ நான் கிளம்புறேன், ஜாக்கிரதையா போ.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் பத்தே நாள்ல கல்யாணம் நடக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
இந்தாங்கோ, இதுல நீங்க கேட்ட மாதிரி ஒரு லட்சம் ரூபா பணம் இருக்கு.
சரிங்கம்மா,
என் பொண்ணோட வாழ்க்கை நன்னா இருக்கணும். எனக்கும் அவருக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பணத்தால தானே அவ கல்யாணம் வேண்டான்னா. இது அவளன்னு கொண்டு போய் கொடுத்து கல்யாண நாள குறிக்க சொல்லுங்கோ.
கவலையே படாதீங்க. இப்பவே கல்யாண தேதியை குறிச்சுண்டு வந்துடுறேன்.
என்னது அது? கல்யாண தேதி அது இதுன்னு பேசிட்டு இருக்கேள்?
மறைச்சு வைங்கோ.
என்ன சமாச்சாரம்?
பொண்ணு இல்லைண்ணா, அது வந்து வந்து அது ஒண்ணும் இல்லைண்ணா.
என்னது இது? என்ன மறைச்சுட்டு இருக்கேள்? நான் அவரண்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ பதில் சொல்ற. என்ன சார் அது? என்னது அது? சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க.
அது வந்து நம்ம பொண்ணோட கல்யாண விஷயமா தான் அவர் பேச வந்திருக்கார்.
என்னடி சொல்ற? அதான் அவ கேட்ட வரதட்சணை பணத்தை நம்மளால கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோமே. நாம என்ன வச்சுட்டா இல்லைன்னு சொல்றோம்? அது அவளுக்கு புரியல. நாம என்னடி பண்றது? இவளுக்கோ வயசு முப்பதுக்கு மேல ஆயிடுத்து. ஆனா பகவான் இன்னும் ஒரு வழியும் காட்டலையே. ஆனா ஒண்ணு, அவளுக்குன்னு ஒருத்தன் கண்டிப்பா பிறந்திருப்பான். அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு.
இல்லைண்ணா, புரோக்கர் வந்து தஞ்சாவூர் மாப்பிள்ளையே பேசி முடிக்கலான்னு சொல்றார்.
என்னடி சொல்ற? நான் தான் அவளண்ட பேசினேனே, பணம் இல்லாம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு அவ சொல்லிட்டாளே. நேக்கு வயசாயிடுத்து, பணம் நேக்கு இல்ல, உங்க பொண்ணு பேர்லயே பிக்சட் டெபாசிட்ல போட்டு வைங்கன்னு சொல்றாளே, நான் எங்க போவேன்?
அதெல்லாம் புரோக்கர் பேசிக்கிறதா சொல்றாருண்ணா.
அவர் எப்படி பேசுவார்? பணம் இல்லாம கல்யாணங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு அவ சொல்லிட்டாளே.
அதான் அவ பணம் கொடுத்துட்டாளே.
எது அவ கொடுத்தாளா? யார் கொடுத்தா? எப்ப கொடுத்தா?
இது பாருங்க, நீங்க முதல்ல கிளம்புங்க கிளம்புங்க.
சரி மாமி, வரேன் மாமா.
அது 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 வந்து நான் நான் தான் கொடுத்தேன்.
என்னடி சொல்ற? நீ பணம் கொடுத்தியா? உனக்கு எதுடி இவ்வளவு பணம்? ஏண்டி பகவானுக்கு தீபாராதனை காட்டிண்டு தட்டுல வர பணத்தை வச்சுண்டு கோவில் நிர்வாகம் நமக்கு கொடுக்குற காசுல தான் குடும்பம் நடத்திட்டு வரோம். நம்ம கிட்டக்கு எதுடி இவ்வளவு பணம்? சொல்லு, உனக்கு ஏது இவ்வளவு பணம்? யார் கொடுத்தா சொல்லு.
சொல்றேன்னா எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்றேன்.
அந்த பணம் தானா இது. என்ன மன்னிச்சுடுங்கோ.
என்னடி இப்படி ஒரு பாவத்தை பண்ணிவிட்ட? யார் செஞ்ச பாவமோ? நம்ம கோயில இன்னைக்கு ஆறு கால பூஜை நடக்கிறதுன்னா அதுக்கு காரணமான வாளாண்டையே நான் இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன். அதுக்கே நான் தினமும் பகவானாண்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு என் பாவத்தை போக்கணும்னு நான் அவர்கிட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நீ இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டியே.
என்ன மன்னிச்சுடுங்க அண்ணா. நம்ம பொண்ணுக்கு முப்பது வயசுக்கு மேல ஆகியும் இன்னும் கல்யாணம் நடக்கலையேங்கிற ஆதங்கத்துல தான் நான் இப்படி பண்ணிட்டேன்.
ஏடி, இந்த பாவப்பட்ட படத்துல நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சா போற இடத்துல அவ சந்தோஷமா வாழ்வான்னு நினைக்கிறியா நீ? சரி, என்ன பண்றது? தப்பு செஞ்சவன் ஒண்ணு தண்டனையை அனுபவிச்சாகணும், இல்லைன்னா அதுக்கான பிராயச்சித்தத்தை செஞ்சாகணும். இப்பவே நான் சென்னைக்கு போறேன். போய் அவளை பார்த்து அந்த பேப்பர்ல வந்ததே அதுதான் ராஜ்பரத்னு நான் சொல்ல போறேன். நான் வரேன்.
உமா, என்னம்மா ரெடி ஆயிட்டு இருக்கியா?
ம் ஆமா.
அசத்திட்ட உமா. புடிச்சாலும் புடிச்சேன், புளியங்கொம்பா புடிச்சேன்னு எங்க டைரக்டரே புடிச்சிட்டியே.
இவங்க புளிய கொம்பு புடிச்சாங்களா இல்லன்னா நம்ம டைரக்டர் புடிச்சாரா?
ரெண்டு பேர்ல எப்படி நினைச்சுக்கிட்டாலும் ஓகே.
எது எப்படியோ இப்போ நிச்சயதார்த்தம். ஆமா, கல்யாணம் எப்போ?
கல்யாணத்தை விடுக்கா, எங்க ஹனிமூன் போக போறீங்க?
அச்சச்சோ, ஏய் சும்மா இருடி. உமா எப்படி வெக்கப்படுறா பாரு.
அது இல்லக்கா, சாரும் பெரிய டைரக்டர் ஆச்சே, எங்கேயாவது ஃபாரின் கூட்டிட்டு போவாரு.
ஃபாரினுக்கு போனா உன்னையும் கூட்டிட்டு போறேன், போதுமா?
யாரு இவளையா?
ம்,
ம், ஹனிமூன் உருப்பட்ட மாதிரிதான். இவளெல்லாம் அங்க கூட்டிட்டு போய் நீ மாட்டிக்காத.
சும்மா இருக்கா.
திரும்ப பூ சரியா இருக்கான்னு பாக்குற.
உமா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
ஆ இது வரேம்மா.
ரெடி ஆயிடுச்சுல? ம், போலாம்.
டேய் மது, அங்க பாத்தியா? பரத்தோட நிச்சயதார்த்தத்துக்கு பெரிய பெரிய தலைவர்லாம் வந்துட்டு இருக்காங்க.
யாரும் சொல்றீங்களா? என் கண்ணுக்கு அப்படி யாரும் தென்படலையே.
அங்க பாரு, சிரிச்சுட்டே எல்லாரையும் பார்த்து கும்பிட்டுக்கிட்டே வர்றாரு. அவரை தான் சொல்றேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வெங்கடேஷ்.
சொல்லுங்க தலைவா.
நம்ம ரசிகர் மன்றத்தை அகில உலகத்திலையும் பரப்பணும்.
சரிங்க
நான் தான் பெர்மனன்ட் தலைவன்.
தலைவா நானு?
நீ உபதலைவன்டா.
அப்ப சரி.
சார், அப்ப நானு
அடடாடாடா, நீ யாருமா?
பரத் சாரோட ரசிகை சார்.
அப்படியா?
ம்,
சேர்த்துக்கலாம் தலைவா.
இருடா பொருடா, நீந்தாமா எனக்கு பெர்மனண்டா தலைவி. சாரி, என் மன்றத்துக்கு தலைவி.
அப்ப நானு?
டேய், அது மகளிர் மன்றத்துக்கு தலைவி. நீ என்னைக்கு உபதலைவன் தான்.
ஓஹோ சரி ஓகே.
ஓகே, வரட்டா? வணக்கம் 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 வணக்கம்.
அட கன்றாவிய, இவனே போய் பெரிய மனுஷன் நினைச்சு ஏமாந்து போனீங்க. இவன் அல்ல கைங்க, நம்ம பரத் ஃப்ரெண்டு குமார்.
குமாரா? ஆமா, இவன் ஏன் இந்த கெட்டப்ல வரான்?
இவன் பரத்துக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு அதுக்கு அவனே தலைவன் ஆயிட்டான். அதுக்காக தான் இந்த கெட்டப்ல வரான்.
ஆமா, இவன் ஏதோ ரியல் எஸ்டேட்ல பண்ணிட்டு இருந்தான். யார் இவனை எப்படி மாத்தினது?
இந்த மாதிரி நல்ல காரியத்தெல்லாம் என்ன விட்டா வேற யார் செய்வா? நான் தான்.
என்ன உனக்கு தேவையா இது?
ம், ஒரு நாள் கோவத்துல டேய் நீ பரத்துக்கு வெறும் அல்லக்கை தாண்டான்னு திட்டிட்டேன். இன்னொருத்தனா இருந்தா என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பான். இவன் உணர்ச்சி வசப்பட்டு, சார் நீங்க தான் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி, என் குரு, என் தெய்வம் அப்படின்னு சாஷ்டாங்கமா என் காலில் விழுந்து பரத்துக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு அதுக்கு தலைவனாவும் ஆயிட்டான்.
அடடே, பரவாயில்லையே. அம்மா, மன்றத்தில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க?
ரெண்டு பேரு.
ரெண்டு பேரா?
ம், இவன் ஒருத்தன், இவன் கூட இன்னொரு அழகை இருக்கானே அவன் ஒருத்தன்.
ரெண்டு பேரா?
அது அப்ப, இப்ப வேர்ல்டு ஃபுல்லா split ஆயிருச்சு ரசிகர் மன்றம்.
ரசிகர் மன்றம் வேர்ல்டு ஃபுல்லா ஸ்பிரிட் ஆயிடுச்சா?
ஆ
டேய் முண்டம், ஸ்பிரிட்ன்றது நீ நைட்ல அடிக்கிற சரக்கு, வேர்ல்டு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு சொல்லணும்.
அதான் அதான் அதான்.
அம்மா, வேல்டை பத்தி எதுக்கு இருக்கிற அனாவசியமா?
மாது சார், உலகம் பூரா எப்படி உழைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி அங்கங்க அல்ல கைகளும் இருக்காங்க. அதனால அகில உலக ரசிகர் மன்றத்தை அங்கங்க ஓபன் பண்ணிட்டேன்.
ஓஹோ,
தலைவா போன் அடிக்குது.
இதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க அவன்.
ஏன் தெரியுமா? காது கேட்காதுல்ல.
மாது சார், என்னுடைய ரிங்டோன், லேட்டஸ்ட் ரிங்டோன். ஓ மிச்சி பிசி, ஓ எல்ஜி, ஓ தோசி பிசா, ஓ துபாரையா உண்டாய், ஓ துமாராயா துமாராயா துமாராயா.
என்ன அது, ஏதோ மந்திரம் சொல்ற மாதிரி வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கான்.
மந்திரம்லாம் ஒன்றும் இல்லை, நைட் அடிச்ச சரக்கு தெரியல, கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் வளர்றான். டேய் நீ மென்டலாவே நிச்சயமா தெரியும், ஆனா இவ்வளோ சீக்கிரம் மென்டலாவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அண்ணே, நான் மென்டல் ஆகவும் இல்லை உளரவும் இல்லைண்ணே. ஜப்பான் பாஷையில பேசிக்கிட்டு இருந்தேனே.
இது ஜப்பான் பாஷையில பேசிக்கிட்டு இருந்தியா? அதை சொல்லிட்டு பேசுறா.
அண்ணே, பரத்துடைய படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆச்சு. அங்க இருக்கிற ரசிகர்கள் பூரா, சார் எங்க ஊர்ல வந்து ரசிகர் மன்றத்தை ஓபன் பண்ணுங்க, எங்க ஊர்ல ரசிகர் மன்றத்தை ஓபன் பண்ணுங்கன்னு ஒரே பிடிவாதம். அதனால அடுத்த வாரம் டோக்கியோ வரேன்னு அவங்க பாஷையில பேசிக்கிட்டு இருந்தேன்.
டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா.
இதுக்கே ஓவர்னா எப்படி? அடுத்த மாசம் அகில உலக தலைமை ரசிகர் மன்றம் அமெரிக்காவில் ஓபன் பண்ண போறேன். அதுக்கு நான் தானே தலைமை தாங்க போறேன்.
நீ அதுக்கு தலைமை
பொறுமை பொறுமை பொறுமை. இதுக்கு எல்லாமே காரணம் எங்க மாதண்ணன் தான். மாதண்ணே, உங்களை என் வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன்னே. என்னை அல்லக்கைன்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கே வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கனே.
நேரம்.
சரி, ஸ்டார்ட் சவுண்ட். சொல்லுடா. பரத் வாழ்க, பரத் வாழ்க, பரத் வாழ்க. அகில உலக ரசிகர் மன்ற பரத் வாழ்க, வாழ்க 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 வாழ்க
கம்முன்னு இருங்க லாலா. நான் என் வாழ்க்கையில தெரிஞ்ச எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறேன், தெரியாம செஞ்ச ஒரே தப்பு இவன் தான்.
ஏய், இவனை போய் இதில் இழுத்து விட்டிய.
மன்னிச்சிருங்க என்ன.
போயிட்டான், பரவாயில்ல.
ஓகே மகேஷ், குருக்கள் ஊர்ல இல்லை அப்படிதானே?
ஆமாம் சார்.
நீங்க எதுக்கும் கோயிலில் போய் ஒரு தடவை விசாரிச்சு பாருங்க. பார்த்துட்டு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே சார், கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறேன் சார்.
ஓகேப்பா.
ஹலோ, ஏகலைவன் சாரா?
ஹலோ, கும்பகோணம் குருக்களா? ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்கேண்ணா. எப்படி இருக்கேள்?
சரி, இப்போ எங்கிருந்து பேசுறீங்க?
சென்னையில இருந்து தான் பேசுறேன்.
சென்னையில இருந்தா? சென்னைக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்க எங்க இருக்கீங்க?
நான் என் ஆஃபீஸில் தான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, ராஜ் பரத் ஃபோட்டோ, உண்மையான ஃபோட்டோ எனக்கு கிடச்சிருத்து.
சரி.
அதை உங்களாண்ட காமிக்கலாம் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன் சென்னைக்கு.
ஓ, that's good. உடனே உடனே வாங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன்.
உடனே வரேன், உடனே வரேன்.
Please come. ஒரு பிரச்சனைக்கு முடிவு தெரிய போகுது.